Thank you.
Sir, my doubt uh, uh, regarding this. First, sir, இப்போ வந்து இப்போ எவ்ரி மந்த் வந்து C B I is submitting report to the the monitoring committee, Justice Rastogi தலைமையில் இருக்கவங்கள்ட்ட. ஸோ இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து அதை வந்து கோர்ட்டுக்கு வந்து மிஸ்டர் ரஸ்தோகி ரஸ்டோகி சார் வந்து, ஜஸ்டிஸ் ரஸ்டோகி வந்து கொடுப்பாங்களா? ஒன்று. நம்பர் டூ, நீங்கள் சொல்கிறத பார்த்தா it's a long seventeen eighteen steps இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க. If that is a case, the logical conclusion வந்து ஒரு நம்ம போலிங் டேக்கு முன்னாடி வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப ரிமோட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. Is it right, sir?
Two things very important. First வந்து ஜஸ்டிஸ் வந்து ரீச் பண்றதுங்கிறது it's a due process of law. எல்லாருமே இதை ஒத்துப்பாங்க. நான் வந்து என்னைக்குமே ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ரெஸ் பண்றதுக்காக, உங்களை உங்க சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்ல மாட்டேன். It will take long time, it will take time. But very very important, status report will be called off by Supreme Court. Supreme Court வந்து இப்போ let's assume TVK போயிட்டு பெட்டிஷன் போட்டு இன்வெஸ்டிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்டா, அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து கமிட்டி வழியா they'll call for the status report. So status ரிப்போர்ட்டை கண்டினியூஸாக அப்டைன் பண்ணுவாங்க சுப்ரீம் கோர்ட் பொறுத்த வரைக்கும், டேட் பை டேட். இப்போ அஃபிடவிட் போட்டிருக்காங்க, ஹியரிங் ஆக்சுவலாக வராமல் இருந்தது. இப்போ tamilnadu government ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ ஆப்வியஸா TVK அந்த பெட்டிஷனர்ஸ் யார் யாரோ அவங்க வந்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டுக்காக ஒரு பெட்டிஷன் போட போட ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை கால் ஃபார் பண்ணுவாங்க. பட் ரீச்சிங், அதாவது ஜஸ்டிஸ் ரீச் ஆகிறதுக்கு it will take few years and டெஃபினட்டா it will take time bound மேனர்ல அவ்வளோ சீக்கிரமா இதை முடிக்க முடியுமாங்கிறது ஒரு கேள்வி இருந்துட்டு தான் இருக்கு.
Thank you, sir, thank you.
I can never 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 to make other people happy, I will say இது சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு ஒரு ஹோப் கூட என்னால் கொடுக்க முடியாது.
Uh, but the stat
ஏன்னா we see how cases happen, it will take time for sure. அதுவும் மேக்னிடியூட் ஆஃப் the issue, ஸ்டேட்டோடைய participation இதில் இருக்கக்கூடியது, அவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் அசர்டைன் பண்ணோம். இப்போ வந்து tamilaga vettri kazhagam கொடுத்துருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் வந்து அவங்க சிபிஐ வந்து வாங்கி பார்த்துட்டு இருக்காங்க. So they have to reach a reasonable conclusion பொழுது it will take time அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.
அந்த status report which they are filing, sir, which will be known to the general public or it will be confidential?
ah அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆங்கிள் அவங்க வந்து அசர்டைன் பண்ணி அவங்க ரீச் பண்ற கன்க்ளூஷன்ஸ் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்ல.
Okay okay
so once அங்க ஃபைல் பண்ணாதான் public. Anything that is filed in the court is public.
okay, that will be somewhat ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் கிரியேட் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அது வேணா வந்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் வந்து let's assume tamilaga vettri kazhagam ஜனவரி மாசமோ பிப்ரவரி மாசமோ ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஒரு சமயம் ஃபைல் பண்ணனா அதை கால் ஃபார் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேட்டு அதை பேஸ் பண்ணி சொல்லலாம், இந்த மாதிரி பாருங்க ஸ்டேட்லயும் இதுல வந்து நிறைய வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து அதை வந்து பப்ளிக் கிட்ட கொண்டு போக முடியும்.
Okay, thank you, thank you, sir, thank you.
சார், இது வந்து ஆஹ், இது வந்து நான் இப்போ போட்டிருக்கிறது வந்து இன்ட்ரிம் ஆர்டர் இல்லையா சார்?
They give
இப்போ வந்து இந்த ஹியரிங் போகுது. ஹியரிங் முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து எப்போ, அதாவது ஃபைனல், அதாவது fi- இதுதான் ஃபைனல் அப்படின்ற மாதிரி எப்போ சார் சொல்லுவாங்க?
அதான் Eighteen stages இருக்கு.
Final order.
ஃபைனலுங்கிறதுக்காது, இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் தான் ஃபைல் பண்ணுவாங்க. I don't see the matter will reach the conclusion before elections.
Okay. இல்ல இல்ல, not that. இப்போ வந்து இந்த சிபிஐ ப்ராப்ன்றது வந்துட்டு இன்ட்ரிம் ஆர்டர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா? இது வந்துட்டு இல்ல, இது இன்ட்ரிம் ஆர்டர் கிடையாது, this is the final order, this case will be probed by C B I அப்படின்றத அஹ், எப்போ கோர்ட் வந்து?
ஆமா. அப்ப இப்போ வந்து இன்டர்ம் ஆர்டர், அந்த இன்டர்ம் ஆர்டர் மேல வந்து இவங்க வந்து அஃபிடவிட் போடுறாங்க. அது மாதிரி வந்து அவங்க கேட்டிருக்கக்கூடிய டைரக்ஷன்ஸ் கொடுத்து யார் யாரெல்லாம் கால் ஃபார் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே அஃபிடவிட் போட்டதுக்கு அப்புறம் தான் இதுக்கு ஃபைனல் ஆர்டர் போடுவாங்க.
ஓகே, பட் ஃபைனல் ஆர்டர் போட்டாங்கன்னா இவங்க திரும்ப அப்பீல் போக முடியாதா?
ஏன் போக முடியாது? சுப்ரீம் கோர்ட் பொறுத்த வரைக்கும் ஃபைனல் ஆர்டர் போட்டா அதோட அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ரிவ்யூ போடலாம், கியூரேட்டிவ் பெட்டிஷன் போடலாம். ரெண்டே ரெமெடி தான் இருக்கு.
ஓகே.
அது டிபெண்ட்ஸ் அப்பான். அதுவும் பை the by, supreme கோர்ட்டும் வந்து இந்த ஃபைனல் ஆர்டருங்கிறது வந்து இப்போதைக்கு போட மாட்டாங்க. காரணம் ரெண்டு. ஏன்னா சிபிஐ வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கேஸ் ஓப்பனா தான் இருக்கும்.
Got it, got it.
So it will be open until the, ஏன்னா ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிட்டே இருக்கணும்ல சிபிஐ.
ம்.
ஏன்னா எஸ்ஐடியை வந்து அவங்க அவங்க அப்பாயிண்ட் பண்ணிருக்கக்கூடிய லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தகி அவர்கள் கிட்ட இருந்து ஃபீட்பேக்கும் வாங்கணும். ஸோ அதனால case will be open all the time. It will not reach the conclusion as of now.
Okay.
Sir, இப்போ இந்த
ஃபைனல் ரிப்போர்ட்டை சார்ஜ் ஷீட்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் கேஸ் க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய understanding.
Sir, one more doubt sir எனக்கு. இதில் வந்து நம்ம கவுண்டர் ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது ஹோம் ஹோம் மினிஸ்ட்ரி ஃபைல் பண்ணதில் ஒரு கிளாஸ் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கவுண்டரில் அதாவது நான் நேட்டிவ் அண்ட் நேட்டிவ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு டிஸ்கிரிமினேட் பண்ணுறது அது இதில் கொடுத்துருக்காங்க. நான் நேட்டிவாக இருக்கணும் ஐபிஎஸ் ஆஃபீஸருங்கிறது வந்து which is against the this one you know the law, அதாவது அது ஒரு டிஸ்கிரிமினேட்டரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதுவுமே அதுவுமே ஆஹ், அஹ், அதுவுமே வந்து இண்டிபெண்டன்ஸ்க்காக தான்.
மாடிஃபிகேஷன் பண்ணுறது?
ஏன்னா நேட்டிவா, சி, நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு TVK வெர்சஸ் DMK அப்படிங்கிறது வந்து it is an it is an well understood political rivalry. இன்னைய தேதியில வந்து இட் அரசியலே இப்போ வந்து TVK வெர்சஸ் DMK தான். அது வந்து hundred percent understood by the everybody, every stakeholder in the country. So அதனால இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேடர்ல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு போட்டா there may be a lack of independence அப்படிங்கிற தாட் இருந்திருக்கலாம். அதனால நான் நேட்டிவ் ஆஃப் தமிழ்நாடு போடணுங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் நேட்டிவை தான் போட்டிருக்காங்க.
Okay, thank you, thank you.
Good evening sir.
Ah good evening அம்மா.
Sir, Madurai bench of Madras ஹைகோர்ட்லேருந்து October தேர்ட்டீனுக்கு முன்னாடி நமக்கு வந்து சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்சில் வந்து எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதில் ஏன் TVK பார்ட்டியை வந்து இன்க்ளூட் பண்ணலை? எனி ரீசன்ஸ் இருக்கா?
ஆமாம், ஆக்சுவலா நீங்க சொல்றது வந்து ஒரு சின்ன ஒரே ஒரு திருத்தம். அது ஆக்சுவலா பாஸ் பண்ணது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல principal bench single judge pass பண்ண ஆர்டரு. மதுரை பெஞ்ச்ல வந்து சிபிஐ என்கொயரி வேணான்னு தான் டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஸோ எஸ்ஓபி கேஸும் இங்க மெட்ராஸ்ல தான் பெண்டிங் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த எஸ்ஓபி கேஸ் தான், அந்த எஸ்ஓபி கேஸ் வரும்பொழுது தான் இது வந்து எஸ்ஓபி கேஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் வந்து அந்த karurstampede நடந்த உடனேயே ஒருத்தர் வந்து பெட்டிஷன் போட்டிருந்தாரு. அந்த பெட்டிஷன் மேலதான் இந்த ஆர்டர் வந்தது, டிவிகேவை வந்து பார்ட்டியா இன்க்ளூட் பண்ணாம. ஸோ அதுலதான் வந்து மெயினா வந்து ஒரு சிட்டு ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒன் மேன் கமிஷன் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீஷன் அவர்கள் தலைமையில. ஸோ இந்த எல்லாமே இருந்துட்டு இருக்க தருணத்துல தான் சுப்ரீம் கோர்ட்ல வந்து பெட்டிஷன் வந்தது. அந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது மூணு விக்டிம்ஸ் பிளஸ் ஜிஎஸ் மணி அவர்கள், TVK, அஞ்சு பார்ட்டிஸ் வந்து போடுறாங்க. அது மேலதான் இந்த இன்ட்ரிம் ஆர்டர் போட்டிருக்காங்க அக்டோபர் தேர்ட்டீன்த் அன்னைக்கு.
Okay sir. Sir, இந்த இங்கே வந்து நமக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அப்புறம் சிபிஐ ப்ராப் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. ஸோ எப்படி வந்து அஃபிடவிட் வந்து இது பண்ண முடியுது? அந்த நாலு ரீசன்ஸ் வந்து எப்படி கொடுக்க முடியுது?
அதாம்மா இப்போ எப்படின்னா ரீ
இங்க ரிஜெக்ட் ஆனதுக்கு அப்புறம் தானே சுப்ரீம் கோர்ட்ல வந்து பண்ணிருக்காங்க.
ஆ super question super question super question. அதாவது சுப்ரீம் கோர்ட் ப்ரொசீஜர் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் இந்த தருணத்துல. சுப்ரீம் கோர்ட்ல வந்து எஸ்எல்பி ஃபைல் பண்ண உடனேயே என்ன நடக்கும் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஸோ நம்ம பெட்டிஷன் போடுறோம், அஞ்சு பேர் வந்து தனித்தனி பெட்டிஷன் போடுறாங்க. அந்த தனித்தனி பெட்டிஷன் ஒரு நாளைக்கு ஹியரிங்க்கு வருது. இந்த தனித்தனி போட்ட பெட்டிஷன் ஏன் சேருதுன்றது தான் இம்பார்ட்டன்ட். ஜிஎஸ் மணி அவர்கள் போட்ட பெட்டிஷன், TVK போட்ட பெட்டிஷன், மூணு விக்டிம்ஸ் போட்ட பெட்டிஷன் எல்லாமே பஞ்ச் ஆகுது. ஸோ பஞ்சிங் நடக்கும், ஏன்னா மேட்டர்ஸ் are same. Punching ஆயிட்டு டிவிஷனல் பெஞ்ச் முன்னாடி வருது. எஸ்எல்பி நம்பர் ஆன உடனே டிவிஷனல் பெஞ்ச் முன்னாடி வரும். வந்த வந்த பொழுது பெட்டிஷனர் வெர்சஸ் ரெஸ்பாண்டன்ஸ், ரெஸ்பாண்டன்ஸ் ஒரு ஒருத்தர் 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 போட்டிருப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா சிபிஐ போட்டிருப்பாரு. TVK வந்து ஹை அப்பீல் போயிட்டு இந்த மாதிரி இன்க்ளூடே பண்ணல பேரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து Madras high court single bench pass பண்ண அந்த ஆர்டர்ல இருக்க யார் ரெஸ்பாண்டோ அதை போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் தனித்தனி ரெஸ்பாண்ட் போடுவாங்க. எல்லா ரெஸ்பாண்டரும் இணைச்சு எல்லா பெட்டிஷனரும் இணைச்சு எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது நோட்டீஸ் கொடுத்த அப்புறம் தான் அவங்க வந்து பார்ட்டிசிபேட்டே பண்ணுவாங்க ஆர்கியூ பண்றதுக்கு. பட் வாலண்டியராகவும் வந்து ஆர்கியூ பண்ணலாம். அப்படிதான் tamilnadu government வந்து பார்ட்டிசிபேட் நோட்டீஸே போல அப்படின்னும் பொழுதுதான் இது வந்து மெயின்டெனபிலிட்டி ஆர்குமெண்ட்டுக்கு வந்த பொழுது இன்டர்ம் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. இன்டர்ம் ஆர்டரே பார்த்தா ஃபைனல் ஆர்டர் மாதிரி இருக்கு அப்படிங்கிற அஃபிடேவிட்டை இப்போ தமிழ்நாடு ஃபைல் பண்றாங்க. ஸோ தமிழ்நாடே இப்பதான் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க கேஸ்ல. அன்னைக்கு வந்து மேட்டர் வந்து ஸ்டே பண்ணிட்டு, அதாவது S I T formation one man commission stay பண்ணிட்டு சிபிஐ கிட்ட ப்ராப தள்ளி வச்சிட்டாங்க. ஸோ மாத்தி விட்டாங்க. ஸோ இதுதான் இப்போ நடந்திருக்கு. tamilnadu government இப்பதான் முதல் தடவை பெட்டிஷனே போடுறாங்க. அதே கேஸ்ல தான், அதே ரிட் பெட்டிஷன் தான். ஆனால் மற்ற ரிட் பெட்டிஷன், tamilaga vettri kazhagam போட்ட ரிட் பெட்டிஷன் மேல இந்த அஃபிடேவிட் போடல. ஜிஎஸ் மணி அப்படிங்கிற ஒரு போட்ட பெட்டிஷன், அவர் வந்து BJP ன்னு இப்போ DMK வந்து, அதாவது tamilnadu government வந்து அவங்க அஃபிடேவிட்ல சொல்றாங்க BJP ஃபங்க்ஷனரியா இருக்காரு, அவர் வந்து பொலிட்டிக்கலா வந்து நிறைய பெட்டிஷன்ஸ் போட்டிருக்காரு, அதனால வந்து இந்த இந்த பெட்டிஷன் வந்து தள்ளி வச்சுட்டு இன்டர்ம் ஆர்டர் தள்ளி வைக்கணும் அப்படின்னு ஒரு அஃபிடேவிட் போட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி வந்து வரக்கூடிய நாட்கள்ல மூவ் ஆகும் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும்.
Okay sir, thank you.
இன்னொரு நாளைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து என்னென்ன ஜூரிசிக்ஷன் இருக்குன்றது நம்ம வந்து தனியா பார்ப்போம். அது நாலேஜ் செஷனா பார்த்துக்கலாம். நம்ம இது வந்து இஷ்யூ பேஸ்டா பார்க்கறதுனால நாலேஜ் செஷன்ல பார்த்தீங்கன்னா அட்வைசரி ஜூரிசிக்ஷன் இருக்கு, அப்பீல் ஜூரிசிக்ஷனு, அது மாதிரி வந்து ஒரு ஒரு ஜூரிசிக்ஷன் இருக்கு, அஞ்சு ஜூரிசிக்ஷன் இருக்கு. ஸோ இப்போ வந்து இது அப்பீல் ஜூரிசிக்ஷன்ல வந்த மேட்டரு, இது வந்து ரிட் அப்பீல்ல வந்தது. அதுக்கப்புறம் டேரக்டாவும் சில பேர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது நம்ம வந்து அப்புறம் லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த ப்ரொசீஜரும் உங்களுக்கு வந்து I will enlighten.
Thank you thank you sir. Sir, one more question. இப்போ வந்து let's say twenty twenty சிக்ஸ்ல DMK கவர்மெண்ட் இல்லாம வேற TVK கவர்மெண்ட், TVK வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்கன்ற பட்சத்துல இந்த கேஸை வந்துட்டு இந்த அப்பீல் அதை வந்துட்டு வித்ட்ரா பண்ண முடியுமா?
சி தமிழ் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணாலுமே சிபிஐ வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க.
ஆஹ் இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, அஹ் தமிழ்நாடு சைட்ல வந்துட்டு they are keep on appealing for transferring the case to S I T இல்லையா?
ஆமா,
ஸோ அதை வந்துட்டு அஹ், அதுக்கப்புறம் ஃபர்தர் அப்பீல் போகாம, ஆஹ் இ- இல்ல ஏற்கனவே அப்பீல் இவங்க பண்ணது, எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் பண்ணது வந்துட்டு கோர்ட்ல பெண்டிங் ஹியரிங்ல இருக்குன்னா அதை வந்துட்டு வித்ட்ரா பண்ண முடியுமா?
அது நீங்க வந்து வித்ரா பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இண்டிபெண்டன்ட் ப்ராப் இருக்கிறதுனால, சுப்ரீம் கோர்ட்டோட மானிட்டரிங் இருக்கிறதுனால உங்களால வித்ரா பண்ண முடியாது அந்த மாதிரி கால அந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலுமே. ஏன்னா tamilnadu government வந்து ரெஸ்பாண்டன்ட் தானே தவிர பெட்டிஷனர் கிடையாது.
Okay okay got it
Petitioners are individuals.
got it sir.
Yes. இன்னொன்று வந்து அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். Because இப்போ as everybody is doubting is there there is a problem probability in Karur நிறைய வந்து சூழ்ச்சிகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னா இண்டி இன்வெஸ்டிகேஷன் நடக்கட்டும், அதுல ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடந்து விஷயம் வெளில வரட்டும்.
One more question sir. Sir, M D Manuraj அவர்கள் தான் வந்து அஃபிடவிட் சைன் பண்ணியிருக்காரு.
S
இந்த நாலு ரீசன்ஸுமே வந்து சிபிஐல இருந்து வெக்கேட் பண்ணி எஸ்ஐடி கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ என்னோட கொஸ்டின் என்னன்னா, இங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் நடக்கட்டுமே, எதுக்காக ரொம்ப அர்ஜ் பண்றாங்க? ஏன் உடனே வந்து வெக்கேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, எஸ்ஐடிக்கு மாத்தணும்னு நினைக்கிறாங்க? அண்ட் இந்த மாதிரி இன்டரிமை வந்து சிபிஐ ஹேண்டில் பண்ணக்கூடாதா?
இன்டரிம்ல இருந்தே ஹேண்டில் பண்ணக்கூடாதா?
Okay
ஏன் ஃபைனல் ஆர்டரா தான் சிபிஐ சிபிஐ கிட்ட, சுப்ரீம் கோர்ட் கிட்ட போகணுமா?
okay good observation, definitely wonderful question. இது ரெண்டு விதமா நான் எடுத்துக்கணும்னு பார்க்குறேன். ஒன்று வந்து பொலிட்டிக்கலாகவும் இன்னொன்று வந்து லாஃபுல்லாகவும் எடுத்துக்கணும்னு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கலா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது என்னன்னா, Dravida Munnetra Kazhagam is a very very well equipped legal team இருக்கக்கூடிய ஒரு கட்சி. நம்ம வந்து ஸ்ட்ரென்த் ஆஃப் the opposing பார்ட்டியை வந்து என்னைக்குமே நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். என்னைக்குமே அவங்க ஃபைட்டை வந்து விட்டே கொடுக்க மாட்டாங்க. I will give an example. இப்போ பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ல வந்து கவர்னருடைய டைம் லைன்ஸை தீர்மானிக்கக்கூடிய விஷயத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அட்வைசரி ஒப்பீனியனா வந்து கொடுக்குறாங்க under article one forty three president raise பண்ண கொஸ்டினுக்கு. ஸோ எல்லாரும் என்ன நினைச்சாங்க, ஓகே DMK போட்ட கேஸ் வந்து தோத்துட்டாங்க, ஸோ என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த நாள் அடுத்த நாள் காலையில ஒரு ட்வீட் வருது. லீடர் ஆஃப் the DMK கிட்ட இருந்து ட்வீட் வருது. என்னன்னா, நாங்க அதாவது கோர்ட்ல வந்து அந்த மாதிரி ஒரு அட்வைசரி ஒப்பீனியன் வந்திருந்தாலும் ஃபியூச்சர்ல நாங்க கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் பண்ணுவோம், ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடையே மாத்துவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்வீட் வருது. இது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அது சட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் கிளியரா அவங்க டீம் வந்து வச்சிருக்கிறதுனாலையும் அதே லெவல் ஆஃப் காம்பிடன்சியை தமிழ்நாடு கவர்மெண்ட்லயும் அவங்க வந்து எக்யூப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வராங்களோ அவங்க வந்து அட்வொகேட் ஜெனரல், கோர்ட்ல வந்து பிபி எல்லாமே அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு வந்து கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய லாயர்ஸ், லீகல் டீம் இருக்கிறதுனால அவங்க வந்து ஃபைட்டை என்னைக்குமே அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. ஸோ நீங்க நினைக்கக்கூடிய அந்த தாட் ப்ராசஸ் மேபி சில கட்சிக்கு அது இருக்கலாம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும் they'll keep on be fighting. So இதுல மெசேஜ் நம்ம என்ன எடுத்துக்கணும்னா, ஆப்பனண்டோட ஸ்ட்ரென்த் நம்ம புரிஞ்சுக்கும் போது அதாவது tamilaga vettri kazhagam அதே மாதிரி லீகல் டீமை வந்து எக்யூப் பண்ண வேண்டியது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நான் இதை சொல்ல சொல்ற தருணத்துல நீங்கெல்லாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அப்ப நம்ம நம்மளுக்கு இல்லையா சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தொடங்கும் போதும் அவருக்கும் வந்து இந்த மாதிரி லீகல் டீம் வந்து தேவைப்படுது. நான் இன்ஃபேக்ட் என்னுடைய legal talks ல ஒரு பாட்காஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்க எவ்வளவு பேர் பார்த்து பார்த்தீங்கன்னு தெரியல. ஆஹ் முன்னாள் நீதிபதி, chief justice of Jharkhand, Tamil Nadu Madras ஹைகோர்ட்ல இருந்த நீதிபதி திரு லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் கற்பக விநாயகம் அவர்களை வந்து இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். எவ்வளவு பேர் பார்த்தீங்க?
நான் இனிமே தான் போய் செக் பண்ணணும் சார். ஓகே.
தயவு செஞ்சு அதை பாருங்க. ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா, அந்த நான் ஒரு ஒரு விஷயமுமே பப்ளிக் பண்ணும்போது யோசிச்சு இது எப்படி வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு பார்க்கும்போது, எம்ஜிஆர் அவர்கள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண உடனே கற்பக விநாயகம் அவர்கள் வந்து எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு வழக்கறிஞர் அவர்.
எம்ஜிஆர் சொல்றாரு, நீங்க எம்எல்ஏ ஆனீங்கன்னா அஞ்சு வருஷம் தான், ஆனா நீங்க பிபி ஆகுங்கன்றாரு, பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு அப்பாயின்ட் பண்றாரு. அப்போ கற்பக விநாயகம் அவர்களுடைய டேலண்ட் எம்எல்ஏக்கு பயன்படுமா இல்ல வழக்கறிஞரா இருந்து பிபியா பயன்படுமானும் போது பிபியா அவர் அப்பாயிண்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் கற்பக விநாயகம் தொடர்ச்சியா செயல்பட்டாரு. எம்ஜிஆர் கவர்மெண்ட்க்கு அப்புறமா அவர் வழக்கறிஞரா பிராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய நீதிபதி ஆகி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் ஜார்க்கண்ட் ஆகி சேர்மன் ஆஃப் ஆப்டல் ஆனாரு. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் அந்த காலகட்டத்துல கற்பகவிநாயகம் அவர்கள் வந்து நீதிபதி ஆகிற குவாலிட்டி அவருக்கு இருந்ததை அவர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. அதனால பிபியா போடுறாரு. இப்ப நம்ம புரிஞ்சுக்க என்னன்னா, ஒரு கட்சியில எம்எல்ஏ விட முக்கியமான விங்கு வந்து லீகல் விங்கு. ஸோ ரெண்டு விஷயம் பண்ணோம். லீகல் விங்கு பொலிட்டிக்கலா எவ்வளவு கான்சன்ட்ரேட் பண்றீங்களோ, டூ தேர்ட்டி ஃபோர் கான்ஸ்டியூன்சிக்கு நீங்க எம்எல்ஏஸ் வேணும்னு குரூம் பண்ணும்போது அதே level of competency two thirty four காம் கான்ஸ்டியூன்சிக்கும் minimum ஐயாயிரத்துல இருந்து ஏழாயிரம் லாயர்ஸ் இருக்கணும். அவங்கள வழி நடத்தக்கூடிய ஒரு இரநூறு டாப் அட்வொகேட்ஸ் இருக்கணும். மாநாடுகள் நடத்தணும். அந்த மாநாடுகள்ல மற்ற மாநிலத்துல இருக்கக்கூடிய சீனியர் அட்வொகேட்ஸ், ரிட்டையர்டான நீதிபதிகள், இவங்களை கூப்பிட்டு ஒரு நாலேஜ் செஷன் பண்ணோம். பார்ட்டி இல்லாம பேரலா ஒரு நாலேஜ் செஷன் பண்ணோம். இப்படி பண்ணி எக்யூப் பண்ணும்போது தான் இங்க இந்த லீகல் விஷயத்தை ஹேண்டில் பண்றதுக்கு நிறைய பேர் தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம உணரணும். We have to strength the legal legal wing. இது பார்ட்டிக்குள்ள இருந்து தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லாயர்ஸ் இருக்காங்க, காம்பிடென்ட் லாயர்ஸ் இருக்காங்க. ஏன் டிவிகே கேஃபேவே எடுத்து கூட பல லாயர்ஸை இன்டெகிரேட் பண்ணி செஷன்ஸ் நடத்தலாம். ஸோ அதனால வந்து பல லாயர்ஸ் வந்து இன்டெகிரேட் ஆவாங்க. ஸோ பார்ட்டிக்குள்ள இருந்து தான் இது செய்யணும்னு அவசியம் இல்லை. பார்ட்டி வெளில இருந்து கூட நிறைய பேர் வந்து ஒன்றிணைஞ்சு இதுக்கான செயல்பாடுகளை எடுக்கணுன்றதான். In fact party strengthened by the people, not just who are in the party. In fact அது ஒரு லிமிடேஷன் தான். வெளியில இருக்கவங்க தான் பெரிய வேலையை பண்ணிட்டு இருக்காங்க ஸோ பார்ட்டிக்காக. ஸோ அதனால இந்த விஷயத்தை வந்து உள்வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். Strengthening the legal team is the first agenda the T V K should take up.
Thank you, thank you sir. Any other questions இருக்கா?
நீங்க கொஸ்டின் இது கமெண்ட்ஸ்ல போட்டுருக்காங்க.
கமெண்ட்ஸ் இருக்கு. கென் கமெண்ட்ஸ் படிக்கிறீங்களா? Ken R triple N.
SP நீங்க பண்றது.
Okay. So first question என்ன வந்திருக்குன்னா, hi sir, C B I and S I T investigation to state S I T டீமுக்கு சேஞ்ச் ஆக சான்சஸ் இருக்கா? Because D M K place பண்ண point about state autonomy strong and valid பாயிண்டா? Kindly answer sir.
Yeah, இது வந்து சுப்ரீம் கோர்ட் நம்ம வந்து என்னைக்குமே மேட்டர் வந்து எல்லாருக்குமே இது ஒரு இம்பார்ட்டன்ட் அட்வைஸ். மேட்டர் வந்து கோர்ட்ல இருக்கும்போது always we have to wait for the court to decide. So we are no one to decide. We cannot talk about what the court will decide. ரெண்டு பக்கத்துல வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, இந்த court will dismiss take up the affidavit, interim ஆர்டரை கோர்ட் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த ஆர்குமெண்ட்ஸை டேக் ஆஃப் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான டெசிஷன்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன ப்ரொனவுன்ஸ் பண்றாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுவோம். Once Supreme Court comes out with judgment, we will definitely have one more conversation.
As of now, the interim order of the Supreme Court is prevailing. So it should prevail until the decisions are taken. So not to worry.
So investigation வந்து சிபிஐ வந்து இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பாங்களா சார்?
இல்ல, பெட்டிஷன் தான் போட்டிருக்காங்க, எங்கேயுமே ஸ்டே கிடையாது.
நடக்காதுன்னு சொல்ல வரீங்க.
இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு தான் இருக்கும்.
Okay sir.
இந்த அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அவ்வளவுதான். அஃபிடவிட் ஃபைல் பண்றதுனாலேயே ஸ்டே கிடையாது. ஹியரிங் வந்து ஆர்கியூமெண்ட் நடக்கணும். டிவிகேவும் ஆர்கியூ பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே குயின், எனக்கு ஒரு கால் வருது. நீங்க அந்த கொஸ்டின் கேட்க முடியுமா? அடுத்த கமெண்ட்டை மேலே பின் பண்ணிருக்காங்க.
நான் கேட்கிறேன். நான் நான் கொஸ்டின் ரீட் பண்றேன்.
ஆ.
Okay, so next question sir, Siddharth அப்படின்றவர் கேட்டிருக்காங்க. சார், இப்போ கவர்மெண்ட் சிபிஐ என்கொயரி வேணும் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால எதுவும் டிஃபிகல்ட்டி இருக்கா நமக்கு?
I don't think any difficulty is there because யாராவது வந்து BJP அரசாங்கம் வந்து இந்த சிபிஐ வழி நடத்துறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ரெண்டு ரீசன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அந்த எஸ்ஐடிக்கு வந்து ரிட்டையர்ட் லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் கீழே தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. So this investigation is neither under the state nor under the union. It the C B I maybe union union கீழே இருக்கலாம், பட் அது கம்ப்ளீட்டா வந்து it is guided by the Supreme Court. So அதனால வந்து கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் இருக்கிறதுனால it is an advantage situation for the T V K.
Thank you, thank you sir.